திருமங்கலம் தற்காலிக பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக இருப்பதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதை கண்டித்து முன்னாள் அமைச்சர் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் RP Udhayakumar தலைமையில் அதிமுகவினர் இன்று பேருந்து நிலையத்திற்குள் நாட்டு நட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் பேருந்து நிலையம் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் இதற்கு மாற்றாக திருமங்கலம் தெற்கு தெரு பகுதியில் தற்காலிக பேருந்து நிலையம் கடந்த 5ஆம் தேதி முதல் செயல்பட்டு வருகிறது. தற்காலிக பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறைவாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் திருமங்கலம் பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதால் பயணிகள் பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியாமல் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
திருமங்கலம் பேருந்து நிலையம்,
திருமங்கலம் பேருந்து நிலையம்.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
இந்தா இருக்கு ஜிஓ,
இந்தா இருக்கு ஜிஓ.
பேருந்து நிலையம் காணவில்லை,
பேருந்து நிலையம் காணவில்லை.
இந்தா இருக்கு ஜிஓ,
இந்தா இருக்கு ஜிஓ.
பேருந்து நிலையம் காணவில்லை, இது பேருந்து நிலையமா?
பேருந்து நிலையம் காணவில்லை. இது பேருந்து நிலையமா?
இது பேருந்து நிலையமா?
பேருந்து நிலையமா?
பேருந்து நிலையமா?
பேருந்து நிலையமா?
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
திருமங்கலம் பேருந்து நிலையம்,
திருமங்கலம் பேருந்து நிலையம்.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை,
பேருந்து நிலையம் அமைப்பதற்கு
நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை.
சட்டமன்றத்தில் பேசினாலும், மக்கள் மன்றத்தில் பேசினாலும்
மக்கள் மன்றத்தில் பேசினாலும் நடவடிக்கை இல்லையே.
நடவடிக்கை இல்லையே, சட்டமன்றத்தில் பேசினாலும்,
சட்டமன்றத்தில் பேசினாலும்,
மக்கள் மன்றத்தில் பேசினாலும்
மக்கள் மன்றத்தில் பேசினாலும் நடவடிக்கை இல்லையே.
நடவடிக்கை இல்லையே, பேருந்து நிலையம் காணவில்லை,
பேருந்து நிலையம் காணவில்லை.
தேடித்தான் அலைகிறோம், மக்களை பாருங்க,
தேடித்தான் அலைகிறோம். மக்களை பாருங்க.
பேருந்து நிலையத்தை தேடுறாங்க,
பேருந்து நிலையத்தை தேடுறாங்க.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
திருமங்கலம் பேருந்து நிலையம், ஜிஓ இங்கே இருக்கு, பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
திருமங்கலம் பேருந்து நிலையம். ஜிஓ இங்கே இருக்கு. பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
திருமங்கலம் பேருந்து நிலையம், எங்கே போச்சு, எங்கே போச்சு,
திருமங்கலம் பேருந்து நிலையம். எங்கே போச்சு, எங்கே போச்சு?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பேருந்து நிலையமா, பேருந்து நிலையமா,
பேருந்து நிலையமா, பேருந்து நிலையமா?
அல்லது கம்மாயா, கம்மாயா,
கம்மாயா, கம்மாயா?
ஏரியா, ஏரியா,
ஏரியா, ஏரியா.
வயலா, வயலா,
வயலா, வயலா?
நீங்க சொல்றீங்க பேருந்து நிலையம்,
நீங்க சொல்றீங்க பேருந்து நிலையம்.
மக்கள் சொல்றாங்க வயல் என்று,
மக்கள் சொல்றாங்க வயல் என்று.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
திருமங்கலம் பேருந்து நிலையம், காணவில்லை, காணவில்லை,
திருமங்கலம் பேருந்து நிலையம்.
மக்கள் மீது அக்கறையோடு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மக்கள் மீது அக்கறையோடு
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
செயல்படாத தன்மையே,
செயல்படாத தன்மையே,
தூங்குகிற நகராட்சியே,
தூங்குகிற நகராட்சியே, திருமங்கலம் நகராட்சியே,
திருமங்கலம் நகராட்சியே, தூங்குகிற நகராட்சியே,
தூங்குகிற நகராட்சியே.
21 கோடி ரூபாய்க்கு பேருந்து நிலையம். அரசாணை இங்கே இருக்கு.
அரசாணை இங்கே இருக்கு.
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
21 கோடிக்கு பேருந்து நிலையம்.
21 கோடிக்கு பேருந்து நிலையம்.
அரசாணை இங்கே இருக்கு.
அரசாணை இங்கே இருக்கு.
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
எங்கே போக, எங்கே போக?
எங்கே போக, எங்கே போக?
நியாயம் கேட்டு எங்கே போக?
நியாயம் கேட்டு எங்கே போக?
எங்கே போக, எங்கே போக?
எங்கே போக, எங்கே போக?
நியாயம் கேட்டு எங்கே போக?
நியாயம் கேட்டு எங்கே போக?
அரசாணை இங்கே இருக்கு.
அரசாணை இங்கே இருக்கு.
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
தூங்கியது போதுமே.
தூங்கியது போதுமே.
நகராட்சி நிர்வாகமே,
நகராட்சி நிர்வாகமே, தூங்கியது போதுமே.
தூங்கியது போதுமே. விழித்து எழு, விழித்து எழு.
விழித்து எழு, விழித்து எழு.
பேருந்து நிலையத்தை சீர்படுத்த,
பேருந்து நிலையத்தை சீர்படுத்த,
பேருந்து நிலையத்தை சீர்படுத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பேருந்து நிலையத்தை சீர்படுத்த
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அரசாணை இங்கே இருக்கு.
அரசாணை இங்கே இருக்கு.
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
மக்களும் தேடுறாங்க, நாங்களும் தேடுறோமே. மக்களும் தேடுறாங்க.
மக்களும் தேடுறாங்க.
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
நாங்களும் தேடுறோமே.
நாங்களும் தேடுறோமே.
எங்கே இருக்கு, எங்கே இருக்கு?
எங்கே இருக்கு, எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?
பேருந்து நிலையம் எங்கே இருக்கு?